வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பேசணுன்றதுக்காக நடுநிலையோடு சில சமூக நிகழ்வுகளை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வீடியோக்கள் பதிவிட்டு வர்றேன். அது உங்களுக்கு வந்து சேரணும்னா சேனல் Subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு சம்பவம் என் மனதை அதிகம் நெகிழச் செய்தது, பாதித்தது, தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை நான் முதலில் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அது என்னென்னா, கரூர் பெருந்துயரத்தில் இறந்து போன ஒரு ரமேஷ் என்பவரின் மனைவி சங்கவி என்று நினைக்கிறேன் அவர் பெயர். அந்த பெண் நடிகர் விஜய் அந்த பெருந்துயரத்தில் இறந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு 20 லட்ச ரூபாய் நிதி கொடுத்தாரு. அந்த நிதியை அவங்க அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க, சங்கவியோட அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க. அதை அவர் திருப்பி வங்கி மூலம், அதே வங்கி மூலமாகவே திருப்பி விஜய்க்கு அனுப்பிச்சிருக்கார். யார்? அந்த சங்கவி தன் கணவரை அந்த கூட்ட நெரிசல் இறந்து போனதற்காக ஈடு செய்வதற்காக நடிகர் விஜய் கொடுத்ததை கணவரை இழந்த அந்த பெண் திருப்பி கொடுத்துருக்கிறார். இது ஒரு சாதாரண நிகழ்வாக கடந்து போக இயலாது. காரணம், இதற்கு பின்னால் இருக்கும் உளவியலை, ஒரு நுட்பமான உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். நிவாரணம் 20 லட்சம் என்பது சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்திற்கு அந்த பணம் சாதாரண விஷயம் அல்ல. பணம் நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணும், நிறைய விஷயங்களை அது சமாதான உடன்படிக்கை செய்ய நிர்பந்திக்கும் அல்லது தூண்டும். ஆனால் இந்த சங்கவி அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சிந்தித்து தன்னுடைய கணவர் இழப்பிற்காக வந்த பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் சொன்ன அந்த டிவியில் அவர் கொடுத்த நேர்காணலில் பார்த்தேன், பேட்டி கொடுத்தார் ஒரு இதில். அந்த சங்கவின்ற பெண் சொல்கிறாப்புல, இந்த பணத்தை நான் வாங்கினா என் கணவர் திரும்பி வரப்போகிறது இல்லை. அது ஒரு பக்கம், அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ கூட்டத்தில் போய் சிக்கி உயிரிழந்துட்டார். ஆனால் அவர் நேரில் வந்து எங்களை ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. 41 பேரில் ஒருத்தருக்கு அந்த உணர்வு இருந்திருக்கு, 40 பேருக்கு அந்த உணர்வு வரலையா, அல்லது அந்த உணர்வுகளுக்கு மீறி விஜயை நேரில் பார்க்கணுன்றதுக்காக இன்னமும் துடிச்சு போயிட்டாங்களா? நான் அவங்கள யாரையும் குறை சொல்லலை, போனவங்கள பாவம், அவங்களுடைய சூழல், சமூக அறிவு, நுட்பமான உளவியல் என்று பலவித விஷயங்கள் இருக்கிறது. ஆனாலும் அந்த சங்கவி என்ற பெண்ணை நம் சேனல் பாராட்டுகிறது. ஒரே ஒருவராவது இப்படி எழுந்து வந்தால்தான் அடுத்த மாற்றங்களுக்கு, சமூக மாற்றம், அரசியல் மாற்றங்களுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.